தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி ஜெயவரதன் திறந்த ஜீப்பில் சித்தாலபாக்கம் சமுதாய நலக்கூடம் அருகில் தீவிரமாக வாக்கு சேகரித்தார். அப்போது கட்சி நிர்வாகிகள் சிறப்பான வரவேற்பளித்தனர். சென்னை மாவட்டம் அதிமுக சென்னை புறநகர மாவட்டம் சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட பரங்கிமலை ஒன்றியம் பெரும்பாக்கம், ஒட்டியம்பாக்கம், சித்தாலபாக்கம் ஆகிய பகுதிகளில் மாவட்ட செயலாளர் கே பி கந்தன் தலைமையில் தென்சென்னை நாடாளுமன்ற அதிமுக கூட்டணி வேட்பாளர் ஜி ஜெயவரதன் திறந்த ஜீப்பில் வாக்கு சேகரித்தார். அப்போது சித்தாலபாக்கம் பகுதியில் உள்ள சமுதாய நலக்கூடம் அருகில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அருள் தலைமையில் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் புகைப்படங்களுக்கு மலர் தூவி வணங்கினர். பின்பு வேட்பாளருக்கு மாலை அணிவித்து கிரீடம் அணிவித்தும் சிறப்பான வரவேற்பளித்தனர். உடன் மாவட்டம், ஒன்றியம், பகுதி, வட்டம், கிளை கழக நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர்.
ராமன், நந்தன், சுப்பிரமணி, அப்புறம் வந்து ஏழுமலை, வேற யாரு, அப்புறம் வந்து சண்முகம், அனைத்து கழக நிர்வாகிகள், மகளிர்கள், உங்கள் அனைவருக்கும் இந்த மாவட்ட கழகத்தின் சார்பாக நன்றியை சொல்லி, நீங்க மீண்டும் வந்து ரெட்டலையில வாக்களித்ததை உங்களுக்கு வெற்றி விழா மிகப்பெரிய வீடு வீடாக வந்து உங்களுக்கு வாழ்த்து சொல்லுவார். நன்றி, வணக்கம்.
அதே மாதிரி இதாம்மா, இது மாதிரி தான் உள்ளே இருக்குமா, உள்ளே இது மாதிரி இருக்கும். இதில் போனீங்கன்னா நாலாவது இப்படி அழுத்தணும். அழுத்தின உடனே சவுண்ட் வரும். அதுதான் ரெட்டலை வந்துடுச்சு. மற்ற
Thank you for watching Times Media T V YouTube channel. Subscribe and like, share and comment. Thank you.